தூத்துக்குடியில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி தூய்மை பணியாளர்களுடன் உணவு அருந்தினார் கனிமொழி கருணாநிதி எம்பி. இன்று வெள்ளிக்கிழமை சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள அறிஞர் அண்ணா மண்டபத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு அனைத்து துறைகளின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான கனிமொழி எம்பி கலந்து கொண்டு வீட்டுமனை பட்டா, முதலமைச்சரின் ஆதிதிராவிடர் மற்றும் சமூக பொருளாதார தொழில் முனைவு திட்டத்தின் கீழ் வாகனங்கள், தையல் இயந்திரம், சலவை பெட்டி, கால்நடை பராமரிப்பு கடன் என மொத்தம் முன்னூற்று எழுபது பயனாளிகளுக்கு பத்து கோடியே எண்பத்தி ஆறு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சமபந்தி விருந்து நிகழ்வில் தூய்மை பணியாளர்களுடன் அமர்ந்து உணவு அருந்தினார். முன்னதாக டாக்டர் அம்பேத்கர் நினைவு தினத்தையொட்டி தூத்துக்குடி திருநெல்வேலி சாலையில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத், சட்டமன்ற உறுப்பினர்கள் சண்முகையா, மார்க்கண்டேயன், மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் பிரம்மசக்தி, மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் பென்னட் ஆசிர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.